அதிக காசு கொடுத்து கடையில் வாங்க வேண்டாம், ரொம்பவே குறைஞ்ச செலவில் நம்ம வீட்டிலே ரொம்பவே சுலபமாக செஞ்சிடலாம். Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் ஒன்றரை கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா சிகப்பாக இருக்கணும், பச்சை நிறமே இருக்கக்கூடாது, ஃபுல்லாகவே நல்லா சிகப்பாக இருக்கணும். தக்காளியை சுத்தமாக கழுவி தொடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நாம் கட் பண்ணிக்கலாம். தக்காளியை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த காம்பு பகுதி அதை நாம் நீக்கிடலாம். அப்படியே மொத்தமாக நீக்கும் பொழுது நமக்கு வேஸ்டேஜ் ரொம்ப அதிகமாகும். ஆனால் இந்த மாதிரி எடுக்கும் பொழுது நமக்கு பாருங்கள் ஒரு சின்ன துண்டு தான். இதை நாம் ரெண்டாக இல்லை மூணாக வெட்டணும். நான் மூணாக வெட்டிக்கிறேன். இதே மாதிரி தான் எல்லாத்தையும் நாம் கட் பண்ணி எடுக்க போகிறோம். நாம் எடுத்த ஒன்றரை கிலோ தக்காளியும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இதை நான் குக்கரில் தான் போட்டு வேக விட போகிறேன். நான் மாற்றி விட்டுக்கிறேன். கட் பண்ண தக்காளி எல்லாத்தையும் நான் குக்கரில் மாற்றிட்டேங்க. இதில் நம்ம தண்ணியும் சேர்க்க வேண்டாம், வேறு எந்த பொருளும் நம்ம இப்போ சேர்க்க வேண்டாங்க. இதை அப்படியே நம்ம வேக விட போகிறோம். நான் மூடி போட்டு விட்டுக்கிறேன். குக்கரில் கேஸ்கெட் போட்டுக்கோங்க, வெயிட் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு விசில் வர வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வைங்க. ஃபஸ்ட்டு விசில் வந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மொத்தம் அஞ்சு விசில் இல்லைன்னா ஆறு விசில் உங்கள் குக்கரை பொறுத்தது வேக விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. அஞ்சு விசில் வேக விட்டுட்டு நான் குக்கர் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். நாம் வந்து தக்காளிக்கு தண்ணி எதுவுமே சேர்க்கலைங்க. ஆனால் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். தக்காளியில் இருக்கக்கூடிய அந்த தண்ணி தான் இது. இது நல்லா சூடு ஆறணும். ஒரு பத்து நிமிஷம் கிட்டத்தட்ட ஆறுற மாதிரி இருக்கும். வேக வச்ச தக்காளி இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். வேக வச்ச தக்காளியில் பாதி தக்காளியும் அதோட தண்ணியும் சேர்த்துருக்கேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இதை நாம் வடிகட்ட போகிறோம். அதுக்காக ஒரு கிண்ணத்தில் நான் வடிகட்டி போட்டு வச்சுருக்கேன். அதில் மாற்றிக்கிறேன். இதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் நாம் அரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கணும். தண்ணி எதுவுமே சுத்தமாக சேர்க்கக்கூடாது. அந்த தக்காளி சாறு மட்டும்தான் சேர்த்து அரைக்கணும். நாம் வேக வச்ச மொத்த தக்காளியுமே நான் அரைச்சிட்டேங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமே இவ்வளோ தான் நமக்கு திப்பி வந்திருக்கு. இது நமக்கு தேவை கிடையாது, இதை தூக்கி போட்டுடலாம். எல்லாத்தையுமே நல்லா வடிகட்டிட்டோங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக சாஃப்டான நமக்கு டொமேட்டோ பியூரி ரெடி ஆகிருக்குது. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. நாம் வடிகட்டி வச்ச இந்த டொமேட்டோ பியூரி அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுக்கோங்க. அப்பப்போ இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுட்டே தான் இருக்கணும். பேனில் ஊற்றி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிருக்குதுங்க. இப்போ பாருங்கள், மேலெல்லாம் அப்படியே தெறிக்க ஆரம்பிச்சதுனால நான் மூடி போட்டு விட்டுருக்கிறேன். நல்லா அந்த பபுள்ஸ் வந்துட்டுருக்கு பாருங்கள்.
இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனே இதுக்கு தேவையான இனிப்பு சேர்க்கணும். நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒயிட் சுகர் சேர்ப்பாங்க, நான் வெல்லம் தான் சேர்க்க போகிறேங்க. ஆர்கானிக் வெல்லம்ன்றதுனால நான் அப்படியே சேர்த்துடலான் இருக்கேன். சப்போஸ் நீங்கள் வந்து வெல்லத்தில் அழுக்கு இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி கொதிக்கிற அளவுக்கு ரெடி பண்ணிவிட்டு வடிகட்டிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நாம் ஒன்றரை கிலோ தக்காளி ரெடி பண்ணியிருக்கோங்க. அதனால் நான் மெஷரிங் கப்பு நூற்றி இருபத்தைந்து கிராம் அளவுள்ள கப்பில் ஒரு கப்பு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிற தக்காளியை பொறுத்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நம்ம கிட்ட நிற்க முடியாது, மேலெல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிடும். ஆனாலும் இப்போ நான் லோ ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். மூடி போடும்போது மட்டும் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வைக்கலாம். இந்த வெல்லம் நல்லா கரையணும். வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நிமிஷமாக கொதிச்சிட்ருக்குது. நீங்கள் மூடி போடும்போதெல்லாம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் ரெடி ஆகும். அந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ணலை, ஆனால் பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. பழுத்த தக்காளியாக நம்ம பயன்படுத்தினா இந்த மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு காரம் நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். நான் ஒன்றரை கிலோ தக்காளி எடுத்ததுனால ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். குவிஞ்சா மாதிரி தான் நான் எடுத்துருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்க்குறேன், அதுவும் நான் குவிஞ்சா மாதிரி தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எடுக்கிற தக்காளியை பொறுத்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். மறுபடியும் நான் மூடி போட்டுட்டேங்க. இடையில ஒரு ரெண்டு தடவை திறந்துட்டு கலரி விட்டேன். இப்போ பாருங்கள், இன்னும் நல்லா திக்காயிட்டு வந்துட்டுருக்கு. நம்ம எல்லாமே சேர்த்துட்டோங்க. ஆனால் கடைசியாக ஒரே ஒரு பொருள் தான் நாம் இதில் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு நாம் நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் வெளியில் தெறிக்க ஆரம்பிக்கும், அதனால தான் மூடி போட்டு போட்டு செய்யணும்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ இதில் சேர்க்கறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் வினிகர் சேர்க்குறேங்க. இதுக்கான ப்ரிசர்வேட்டிவ் இதுதான். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் மூடியை திறக்கும் பொழுதெல்லாம் ஸ்டவ்வை வந்து சிம் பண்ணிவிட்டு தரங்க, இல்லைன்னா மேலெல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிடும். வினிகர் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷம் நாம் கலந்து விடுற மாதிரி இருக்கும். இது என்ன பதம் வரணுன்றது நான் உங்களுக்கு காட்டுறேன். வினிகர் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டேங்க. உங்களுக்கு நான் பதம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், ரெடி ஆகிடுச்சு. ஏன்னா அது மேலெல்லாம் தெறிக்க ஆரம்பிக்குது, அதனால தான் நான் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் உங்களுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இந்த கரண்டியிலேருந்து விழ மாட்டேங்குது. இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே வேறு விரல் வச்சு நம்ம தேய்ச்சி விட்டோன்னா ஒழுகாமல் இருக்கணும், அதுதான் பதம். இப்போ சூடாக இருக்காதான் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நான் வெயிட் பண்ணுறேன் பாருங்கள். இப்படி தேய்ச்சி விட்டுட்டு சாய்ச்சோன்னா ஒழுகாமல் அப்படியே நிற்கிது பாருங்கள். இதுதான் பதம். இந்த மாதிரி பிளேட்லேயும் நம்ம பார்க்கலாம், இல்லை கரண்டி குழிக்கரண்டியில் பின்பகுதியிலையும் நம்ம வச்சு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒழுகாமல் நின்றுச்சுன்னா சரியான பதத்தில் தயாராகிருக்குன்னு அர்த்தம். இப்படி ரெடி பண்ணும்பொழுது சீக்கிரம் கெட்டும் போகாது. இப்போ நாம் இதை நல்லா ஆற விட்டுடலாம். நாம் ரெடி பண்ண ரெசிபி நல்லாவே சூடு ஆறிடுச்சுங்க. நான் குழிக்கரண்டி போட்டு வச்சுருக்கேன். இது மாற்றுறதுக்காக நான் கண்ணாடி பாட்டில் வச்சுருக்கேன், அதில் தான் மாற்றி விட போகிறேன். இதை நீங்கள் கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது தான் நல்லது.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ketchup தயாராகிடுச்சு. நார்மலாக நம்ம கடையில் வாங்கினா ஒயிட் சுகர் சேர்த்து தான் ketchup ரெடி பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் செஞ்சது பார்த்திங்கன்னா நம்ம வெல்லம் சேர்த்து தான் செஞ்சுருக்கோம். நம்ம வீட்டில் செஞ்சதுனால ரொம்பவே ஆர்கானிக்காக இருக்குங்க. நீங்கள் கேட்பீங்க, வினிகர் சேர்த்துருக்கீங்களே அது வந்து கெமிக்கல் இல்லையா அப்படின்னு கேட்பீங்க. வினிகர் கண்டிப்பாக சேர்க்கணுங்க. ஏன்னா இதுக்கு ப்ரிசர்வேட்டிவ் நம்ம வேறு எதுவுமே சேர்க்கலை. அது சேர்த்தா தான் கெட்டு போகாமல் இருக்கும். ஆனால் நம்ம அதிகப்படியாக நம்ம சேர்க்கலைங்க. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தான் நான் சேர்த்தேன். கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோ தக்காளிக்கு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மற்றபடி ஓவராலாக சொன்னால் டேஸ்ட் அவ்வளவு அருமையாக அட்டகாசமாக இருக்குங்க. தக்காளி விலை குறைவாக இருக்கும் பொழுது இந்த மாதிரி நீங்கள் எவ்வளவு தேவையோ அவ்வளவு தயார் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் ரெடி பண்ணுறதுனால ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி நம்ம பயன்படுத்தலாம். எல்லா விதமான ஸ்நாக்ஸுக்கும் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு, ஃப்ரைட் நூடுல்ஸ் செய்கிறதுக்கு, அப்புறம் வெஜ் மஞ்சூரியன், சிக்கன் மஞ்சூரியன், இந்த மாதிரி எது செய்கிறதா இருந்தாலும் இதுக்கு நமக்கு ketchup தேவைப்படும். அது மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நினச்ச நேரம் நம்ம எடுத்து செஞ்சிடலாங்க. காசு அதிகமாக கொடுத்து நம்ம கடையில் வாங்க வேண்டாம். நம்ம வீட்டில் குறைஞ்ச விலையில் குறைஞ்ச செலவுலேயே நம்ம தயார் பண்ணலாம். டேஸ்ட்டும் அருமையாக அட்டகாசமாக இருக்கும், ஆர்கானிக்காகவும் இருக்கும். இப்போ எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நான் கண்ணாடி பாட்டில் தாங்க மாற்றிருக்கேன். உங்களுக்காக நான் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லை, சும்மா ஸ்பூனில் தான் நான் கொஞ்சமாக எடுக்கிறேன். அருமையாக இருக்குங்க. நாம் சேர்த்த இனிப்பு, காரம், உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குது. கடையில் வாங்குகிற ketchup பை விட வீட்டில் செஞ்சது சொல்லவே வேண்டாங்க, அட்டகாசமாக இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணனா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.